பண்ணுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஏன்னா நம்மளை இந்த ஊர்ல இருந்து துரத்தணும்னு நினைச்சாங்க. என்ன பண்ணாங்க? இந்த ஊர்ல இருந்து துரத்தணும். அதுவும் ஒரு ஒரு ஆண்டவரை அறிந்து ரட்சிக்கப்பட்டு நான் ஒரு ஸ்தாபனத்தின் தலைவர் என்று சொல்லக்கூடிய அவர் என்ன பண்ணார்னா, நம்முடைய அந்த ஆராதித்து வந்த சபையை எந்த ஒரு காரணம் இல்லாம பொய், பித்தலாட்டம், பிராடுத்தனம் பண்ணி அதை என்ன செஞ்சாரு? பூட்டு போட்டாரு. அப்பெல்லாம் நம்ம கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே விசுவாசிகள் இருந்தோம். அப்போ அன்னைக்கு அந்த விசுவாசிகளை யோசித்தாங்களா? எனக்கு மெசேஜ் வாட்ஸ்அப்பில், இதெல்லாம் சொல்கிறது உண்மை, மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போட்டா, ஓ விசுவாசியை கூட்டு நீ போ அப்படின்ட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஏன்னா அவர் உங்களை பெற்றெடுக்கவில்லை, அவருக்கு அந்த பாரம் கிடையாது. அவருக்கு தேவை என்னன்னா பணம், அதுதான் முக்கியம் நமக்கு. நான் உங்களை பெற்றெடுத்ததுனால எனக்கு அந்த பாரம் இருந்தது. ஐயையோ, இவங்களை நம்ம என்ன பண்ணுறது, எங்கே விட்டுட்டு போகிறது, சபையை எப்படி நடத்துறது, ஆ சபைக்கு இங்கே மக்களை எங்கே கொண்டு போகிறது, எங்கே இடம் இருக்குது, என்ன பண்ண, இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க விட்டாங்க. ஏன்னா நம்ம பற்றி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இவர்கள் ஒன்றுமில்லாதவர்கள், இவர்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது, அதனால் நம்ம நினச்சதை சாதிக்கலாம்னு சொல்லி நம்மளை என்ன பண்ணாங்க, நசுக்குனாங்க. ஒரு பெரிய அந்த முதலாளித்துவம் மாதிரி நம்மளை ஒரு அடிமைகளைப் போல அவர்கள் செயல்பட்டு காரியங்களை செய்தார். நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா யாரும் ஆண்டவருடைய கண்களுக்கு மறைந்து போக முடியாது. நல்லவன் ஒரு நாளும் நான் செய்கிற ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக செய்த தீமைகள் அதை ஆண்டவர் மன்னிக்கிறார். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நான் ஒரு தலைவனாக இருந்து, ஒரு போதகராக இருந்து, ஒரு தலைவனாக இருந்து செய்கிற இந்த மாதிரி தீமைகளுக்கு நம்ம கணக்கு சொல்லியே ஆக வேண்டும். அப்போ கிறிஸ்துமஸ் நாட்கள் வந்தது, என்ன பண்ணாங்க? புது வருஷம் வந்தது, என்ன பண்ணாங்க? எல்லாம் பூட்டிட்டு வீரவசனம் பேசினாங்க எல்லாம். அதாவது ஆண்டவரை நேசிக்கிறவன் ஒரு நாளும் துன்மார்க்கமான காரியத்துக்கு போக மாட்டான். ஒரு உலக மனுஷன் சபையை பூட்டுறான், அது நடக்குது. ஆனா இப்படி ஒரு பூட்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதை உடைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதை உடைச்சு உடைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. அது நிமித்தமாக வன்முறை செய்யறதுக்கு ரொம்ப நிமிஷம் ஆகாது.